ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. Actually வந்து நேற்று வந்து பார்த்திங்கன்னா இமிட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆக்சுவலி நேற்று வந்து ஏன் வந்து வீடியோ போட முடியலன்னா, நேற்று உடம்புக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகலை. அதனால வந்து வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதுவும் இல்லாமல் மெர்ஜ் பண்ணலை, அது வந்து எடிட் பண்ணலை, அது ப்ராசஸ் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும் இல்லையா? அதனால இன்றைக்கி வந்து கொஞ்சம் சேர்த்து வந்து போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்து இருந்தது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய வீடியோவும் இன்னைய வீடியோவும் வந்து ஒரே விலாகாக வந்து போடலாம் அப்படின்னு தான் வந்து இன்ட்ரோ வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய கிளிப்ஸும் இன்னைய கிளிப்ஸும் வந்து விலாகோட வந்து சேர்த்து அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே போயிட்டு மறக்காத ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குஷி பாய் சொல்லுங்கள் எல்லாருக்கும். பாய் பாய் பாய். சரிங்க ஈ பாட்டி சரிங்க.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ஸ்டே மார்னிங் பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் எல்லாம் ஆல்மோஸ்ட் வந்து எனது வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு வந்து ஃபுட்டு வந்து பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து கிளம்பிடுவாங்க. பாப்பாவோட ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ரிப்பன் வந்து ஆக்சுவலி கட்ட சொல்லியிருந்தாங்க. பட் வந்து அவங்க வந்து எல்லோ கலர் மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் வந்து வாங்கிட்டு வரவங்க வந்து ஆரஞ்சு கலர்ன்றதுனால பாப்பாவுக்கு வந்து கட்டாமல் தான் வந்து இன்றைக்கி அனுப்பியிருந்தோம். ஸோ நாளைக்கு கட்டிட்டு அனுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இன்றைக்கி வந்து நான் கடைக்கு போகிற ஐடியா இல்லை. Because ஏன்னா வந்து ஹஸ்பண்ட் நாளைக்கு அதான் ஃப்ரைடே நைட் வந்து ஊருக்கு போயிடுவாருன்றதுனால ஸோ அவருக்காக ஸ்பெஷலாக வந்து அவருக்காகவும் எங்கள் அண்ணாவும் நாளைக்கு வந்து சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு ஸோ எல்லோரும் கிளம்புவாங்க. அவரும் வந்து ஃபாரின் கிளம்பிடுவார் அப்படின்றதுனால ரெண்டு பேருக்காகவும் வந்து மீன் குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்க நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணாவே எங்கள் குட்டி பாப்பா வந்து அவங்களே வண்டியில் வந்து ஏறிப்பாங்க. ஆக்சுவலி பின்னாடி வந்து ஏற மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம், முன்னாடி நிற்கவும் மாட்டாங்க. சீட்டில் வந்து ஏறி உட்காந்து பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து பின்னாடி வந்து உட்காந்துக்குவேன். சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து எங்களோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. யூஸ்வலாக நாங்கள் வந்து ஒரு மீன் கடையில் வந்து வாங்குவோம். அது வந்து ஆக்சுவலி ரெண்டு இடத்துல வாங்குவோம். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடமும் வந்து மூடி இருந்தது. எங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுச்சு. என்னடா அது நம்ம பிளான் பண்ணி வர அன்னைக்கு வந்து ரெண்டு கடையுமே மூடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த ஊரில் வேறு எங்கேயாவது மீன் கடை இருக்கான்னு பார்க்கும்போது இந்த ஒரே ஒரு மீன் கடை தான். பட் எங்களுக்கு வந்து சரி வேறு வழி இல்லைன்றதுக்காண்டி மட்டும்தான் இங்கே வந்து நாங்கள் மீன் வந்து வாங்கிட்டு இருந்தோம். ஒரு தாத்தா வந்து போட்டுட்டு இருந்தார். நாங்கள் வாங்குகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா டைப் ஆஃப் மீனும் வச்சுருப்பாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா எறா கூட வச்சுருப்பாங்க. எறா நண்டு இந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்துருப்பாங்க. ஸோ ஃபைனலாக வந்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. மசாலாவும் வந்து வாங்கியாச்சு. ஃபிஷ் கறி மசாலாவும் ஃப்ரை மசாலாவும் வாங்கியாச்சு. அதாவது 2 கிலோ மீன் வந்து பார்த்திங்கன்னா வறுவலுக்காகவும், 1 கிலோ மீன் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்காகவும். அதாவது குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கட்லா மீன் போட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். வறுவலுக்கு வந்து பாறை மீன் தான் எப்போவுமே கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து பாறை மீன் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க இந்த 2 வெரைட்டி தான் வச்சுருந்தாங்க, இதை தவிர அவங்க வேறு எதுவும் இல்லை அப்படின்ட்டாங்களா. சரி வந்த வரைக்கும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 மீனையும் வந்து தலை வால் எல்லாம் வந்து குழம்புக்கு போட்டுட்டு மற்றதெல்லாம் பிரித்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கும் வந்து புளி வந்து ஊற வச்சுட்டு வெங்காயம் தக்காளி பூண்டு இருக்கு இல்லையா, இதை லைட்டாக வந்து வதக்கிட்டு மிக்சியில் பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படி தான் வந்து குழம்புக்கு வந்து நான் செய்வேன். ஸோ குழம்பு அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லா திக்னஸும் நல்லா வரும். அண்ட் குழம்போட டேஸ்ட்டும் வந்து கண்டிப்பாக ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அண்ட் வறுவலுக்கும் வந்து ஃபைனலாக வந்து மசாலாலாம் வந்து தடவி ஸ்பைஸியாக வச்சுருந்தோம். எங்களுக்கு வந்து ஸ்பைஸியாக சாப்பிட்ணுன்னு ஆசை அப்படின்றதுனால வந்து கொஞ்சம் காரப்பொடியெல்லாம் எக்ஸ்ட்ரா போட்டு சூப்பராக வந்து அப்ளை பண்ணி வச்சுருந்தோம் மேரினேட் பண்ணுறதுக்காக. இந்த பக்கம் வந்து ரைஸ் வந்து சுட சுட வந்து வச்சாச்சு. அண்ட் குக்கரில் விசிலும் வந்து அடங்கிடுச்சு. இந்த பக்கம் வந்து மீன் குழம்பு வந்து தட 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 தடன்னு ரெடி ஆகிட்டு இருந்தது. ஸோ மசாலாலாம் வந்து சேர்த்தாச்சு. அடுத்து வந்து சரி புளி தண்ணியை வந்து சேர்த்துட்டு அதை கொதிக்க வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது மீனையும் வந்து சேர்த்தாச்சு. டேஸ்ட் பண்ணதில் மீன் குழம்பு செம்ம பிரமாதமாக வந்திருந்தது. சூப்பராக எக்ஸ்பெக்ட் பண்ணதோடவே வந்து ரொம்ப நல்லா வந்திருந்தது. ஸோ அந்த ப்ராசஸை முடிச்சதுக்கப்புறம் குழம்பெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீனை வந்து வறுவல் போட ஆரம்பித்தாச்சு. வறுவலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டேன், சூப்பராக இருந்தது. ஸோ இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்க்கு மேலே சாப்பிட்டுட்டு நல்லா வந்து தூங்கி எழுந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எழுந்தோம். அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:45 அந்த மாதிரி ஒரு டைம் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து ஒன் பை ஒன்னாக வந்து விளையாட வந்து வந்துட்டாங்க. ஸோ பாப்பாவும் வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டு அவங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து காஃபி போட்டு கொடுக்குறதுக்கே வந்து அரௌண்டு 6 o'clock ஆச்சு. ஆனால் அவங்க என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் அரௌண்ட் அவங்களோட ஹோம் ஒர்க்கெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அவங்க பாப்பாவுக்கு வந்து அவங்க அக்கா குடிக்கிற டீ வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்டே போய் நின்றுட்டு இருந்தா. அவங்க அக்காவும் வந்து பாப்பா வந்து டீ குடிக்க வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தா. இப்போ பாப்பா கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாஜுக்கு வந்து மசாஜர் இருக்கும் இல்லையா, வந்து அவங்க அக்காவுக்கு பண்ணணும்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டே வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. அண்ட் பெரிய பாப்பா வந்து சாப்பாடு வந்து அம்மா வீட்டில் வந்து நாட்டுக்கோழி குழம்பும் ஃப்ரையும் வச்சுருந்தாங்க. ஸோ பாப்பா வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாச்சு. அரௌண்ட் அப்போ அவங்க சாப்பிடும்போது டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:40 அந்த மாதிரி இருக்கும். அண்ட் தம்பிக்கு வந்து ஸ்கூல்லேருந்து புக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து 14 வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதில் வந்து ஒரு ஹாஃப் மட்டும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு 7 நோட் புக்ஸ்க்கு வந்து அட்டை வந்து போட்டுட்ருந்தார். நான் ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நான் இன்றைக்கே வந்து அதாவது வீடியோ வந்து போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். பட் வந்து ஷூட் மட்டும்தான் பண்ணேன். ஏன்னா உடம்பு வந்து செட் ஆகலை அப்படின்றனால வாய்ஸ் ஓவர்லாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த ஆக்சுவலி என்னை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ரொம்ப டல்லாக இருந்தேன். ஆக்சுவலி உடம்பு ஒன்றும் அந்தளவுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்றதுனால. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், துணியும் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா இருந்தது. பட் வந்து உடம்பு முடியாததுனால வந்து பார்த்திங்கன்னா சரி நாளைக்கு மடிச்சுக்கலாம், நாளைக்கு எந்த வேலையாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உடம்பு தானே முக்கியம்.
இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து அதாவது இன்றைக்கு மார்னிங் வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால பாப்பா வந்து தலைக்குளியல் போட்டு முடியை வந்து காய வச்சிட்ருந்தாங்க. அதுதான் வந்து அம்மா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பாப்பா கிட்ட நீ தலையெல்லாம் வந்து சீவ வேண்டாம், அம்மா வந்து சீவ வேண்டாம் வேண்டாம் நானே வந்து சீவி விட்றேன் அப்படின்றதுனால பாப்பா வந்து குளிச்சுட்டு வந்துட்டு என்கிட்ட சொல்லிவிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்லிவிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் குட்டி பாப்பா இருக்காங்க இல்லையா, ஸோ குட்டி பாப்பா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்களையும் கூப்பிட்டுட்டு கீழே அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஏன்னா வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நெய் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஆடைகளை வந்து சேர்த்து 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 வந்து வச்சிட்ருந்தோம். அதை அப்படியே வந்து நெய்யாக உருக்கி அண்ணாக்கு வந்து ஃபாரின் கிளம்புறாரு. ஸோ ஹோம்மேட் கீயாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த ப்ராசஸில் ஈடுபட்டுட்டு இருந்தோம். ஸோ குழந்தைங்களெல்லாம் வச்சு மேனேஜ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அண்ணியும் அண்ணாவும் வந்து குழந்தைங்களெல்லாம் வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து குழந்தைங்கள பார்த்துக்கிற வேலை தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுல பெரிய டாஸ்க்கு. இவன் வந்து ஆக்சுவலி தம்பி பையன், அவங்க அம்மா வந்து கடைக்கு வந்து கிளம்பிட்டாங்க. அதனால் அண்ணி தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து அதாவது வெண்ணெய் வந்து உருக்கி நெய் எடுத்துகிட்டு இருந்ததுனால நானும் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால என்னோடய பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அந்தளவுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனும் அண்ணியும் வந்து பிடிச்சி அவனுக்கு வந்து சாப்பாடு ஊட்ட ட்ரை பண்ணாங்க. பட் அவன் வந்து சாப்பிடவே இல்லை. அண்ணாக்கு இன்றைக்கி நைட் வந்து ஃப்ளைட், அதனால வந்து எல்லோரும் கொஞ்சம் சேடாக தான் இருந்தோம். இருந்தாலும் அண்ணாக்கு வந்து முறுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து முறுக்கு செய்கிற ப்ராசஸில் வந்து அவங்க வந்து பிஸியாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முறுக்கெல்லாம் வந்து பிழிய ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அப்பா வந்து சாப்பிட்டுட்டு அவர் வந்து யாரையுமே மேக்ஸிமம் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். அவர் சாப்பிட்ட பிளேட்டை அவர் மாட்டுக்கும் கழுவிட்டு இருந்தார். நான் வந்து கீயெல்லாம் வந்து ஒரு வழியாக வந்து எடுத்தாச்சு. ஸோ அது ஆறுனதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து இங்கே வந்து சுட சுட வந்து முறுக்கு அச்சு வச்சு முறுக்கு வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதாவது முறுக்கு வந்து வருஷம் வருஷம் வந்து அண்ணா வந்து போகும்போது கண்டிப்பாக வந்து போட்டு கொடுப்பாங்க. அண்ணாவோட லீவ் வெக்கேஷன்லாம் முடிஞ்சு இன்றைக்கி தான் வந்து அவர் ரிட்டன் வந்து கிளம்புறாரு அப்படின்றதுனால நேற்று நைட்டு வந்து அம்மா வந்து மிச்சர் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அண்ணனுக்காக முறுக்கு போட்டிருந்தாங்க. ஸோ அண்ணாக்கு மட்டும் இல்லை, அவர் பேரை சொல்லி வீட்டுக்கும் வீட்டில் உள்ளவங்களுக்கும் வந்து முறுக்கு வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் ஹெல்ப் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுவி கொடுத்துட்டு அப்புறம் வந்து நான் வந்து குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ரெடியானேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்க்கு மேலே வந்து vlog எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு வந்து அந்தளவுக்கு வந்து செட்டான மாதிரி இல்லை. ஜஸ்ட்டு வந்து எடிட்டிங்கெல்லாம் வந்து பண்ண வேண்டாம், ஸோ நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதாவது 2 days vlog 1 டேவாக வந்து மர்ஜ் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. துணி வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆக்சுவலி இது நேற்றையே வந்து மடிக்க வேண்டிய துணி முடியலன்றதுனால அப்படியே வந்து விட்டு வச்சுட்டேன்னா, ஸோ இதுக்கு மேலேயும் விட்டுட்டோம் அப்படின்னா அதிகமாக துணி சேர்ந்துடும். அதுவும் இல்லாமல் பாருங்கள், துணியெல்லாம் வேறு எக்ஸ்ட்ரா காஞ்சிட்ருக்கு. இன்னொரு செட்டு வந்து வாஷிங் மிஷினில் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா அண்ணாவோட செட்டு வந்து வாஷிங் மிஷினில் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்களோட துணியை எடுத்து இப்போ துவைச்சதுக்கப்புறம் வாஷிங் மிஷின்லேருந்து எடுத்து காய வச்சாச்சு. அண்ணா பொண்ணு வந்து வந்துட்டு இருந்தா. ஸோ வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவள் என் கூட வந்து கொஞ்சம் கோவமாக இருந்த மாதிரி இருந்தா. சரி அதான் வீடியோ எடுக்கிறேன்ல, ஹாய் சொல்லு ஹாய் சொல்லுன்னொடனே அவள் வந்து ஹாய் சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கி வந்து அண்ணா வந்து அவங்களோட அப்பா தான் வந்து ஃபாரின் போகிறாங்க, அதை ஊருக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு பாப்பா வந்து லீவ் போட்டால் எங்கள் பாப்பாலாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. துணியெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட் பண்ணி மடித்து முடிச்சிட்டேன். மடித்து முடிச்சதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாரு. பாப்பா வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டா. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுவார்னா மேக்ஸிமம் வந்து உருண்டை சாதம் பிடிச்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பெருசு பெருசாக உருண்டையை பிடிச்சிடுவார். அந்த உருண்டையை வந்து பார்த்திங்கன்னா எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கிறதுனே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு மேக்ஸிமம் அவர் வந்து அந்த மாதிரி தான் உருண்டை சாப்பாடு பிடிச்சி கொடுப்பாரு. அவர் பிடிச்சி கொடுத்துட்டு அவர் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டார். அண்ட் பாப்பா வந்து அதை வந்து அப்படியே வந்து கண்டினியூ பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஷூட் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து வெளில வந்து சில்லுன்னு காற்று வந்தது. அந்த டைமிங் வந்து அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து 6:50 சம்திங். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிலா வெளிச்சத்தில் நல்லா வந்து சூப்பராக இருந்தது. ஆனால் கொஞ்சம் வெளிச்சமாக இருந்த மாதிரி தான் இருந்தது. எங்கள் பெரிய பாப்பா வந்து அவங்களுக்காக வந்து நூடுல்ஸ் வந்து குக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்கள் குட்டி பாப்பாவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நூடுல்ஸ் ரொம்ப பிடிக்கும். நூடுல்ஸ் குக் பண்ணிவிட்டு அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பாவுக்கும் வந்து கொடுங்கம்மா அப்படின்னாலே பாப்பாவும் வந்து பக்கத்தில் வந்து அவங்க அக்கா கூப்பிட்டோடனே வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பா வந்து ஃபோர்க்கில் தான் வந்து சாப்பிடுவாங்க. அதனால் வந்து அவங்க ஃபோர்க்கில் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து சார் வந்து ஜாலியாக என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அவரும் வந்து நைட்டு ஊருக்கு கிளம்புறாரு. எங்கள் அண்ணாவை வந்து ட்ராப் பண்ணிட்டு அவரும் ஊருக்கு கிளம்பிடுவார். அதனால அவரும் ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு அதாவது ஃபோன் பார்த்துட்டு இருந்தார். நைட் வந்து அவர் தான் குக்கிங்கிறதுனால அவருக்கு ப்ரிப்பரேஷன்லாம் வந்து பண்ணி வந்து ரெடியாக வச்சுட்டேன்.
ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டின்னர் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி நைட்டு வந்து ஊருக்கு கிளம்புறாருன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே பேக்கிங் எல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அண்ட் 2 days vlog வந்து பார்த்திங்கன்னா வந்து மர்ஜ் பண்ணி இந்த ஒரு சேம் vlogலேயே வந்து அட்டாச்சும் பண்ணியாச்சு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.